சந்தானம் ஹீரோவாக நடித்த வல்லவனுக்கு புல்லும் ஆயுதம், இனிமே இப்படித்தான் படங்கள் தோல்வியடைந்தது. இந்நிலையில் அவர் நடித்த மூன்றாவது படமான தில்லுக்கு துட்டு படம் கமர்ஷியலாக வெற்றி பெற்றது. அவரது மூன்றாவது படத்தில் வெற்றி பெற்று தன்னை ஹீரோவாக நிலைநிறுத்திக் கொண்டார் சந்தானம். தற்போது சர்வர் சுந்தரம் என்ற படத்திலும் நடித்து முடித்துவிட்டார். அதையடுத்து செல்வராகவன் இயக்கத்தில் VTV Ganesh தயாரிப்பில் சக்கப்போடு போடுராஜா மற்றும் வாசன் விஷால் வெஞ்சர்ஸ் தயாரிப்பில் ஓடி ஓடி உழைக்கணும் போன்ற படங்களில் நடிக்க உள்ளாராம் சந்தானம். இதுவரை சந்தானம் நடித்த படங்களில் பாடல் எதுவும் ஹிட் ஆனதில்லை. எனவே தற்போது நடிக்கும் படத்தின் பாடல்கள் அனைத்தும் ஹிட் ஆக வேண்டும் என்று நினைத்து சக்கப்போடு போடு ராஜா என்ற படத்திற்கு அனிருத்தை இசையமைக்க வைக்க அவருடன் பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டு இருக்கிறாராம். அனிருத் சிவகார்த்திகேயனின் நெருங்கிய நண்பராக இருக்கிறார். இந்நிலையில் சந்தானத்திற்கும் சிவகார்த்திகேயனுக்கும் ஆகவே ஆகாது. எனவே சந்தானம் படத்திற்கு அனிருத் இசை அமைப்பாரா என்று கேள்விக்குறியாக தான் உள்ளது. இதுபோன்று மேலும் பல சினிமா செய்திகளை தெரிந்து கொள்ள தினேஷ் சினிமாவை சப்ஸ்கிரைப் செய்யவும். உடனுக்குடன் தெரிந்து கொள்ள பெல் பட்டனை அழுத்தவும் மற்றும் லைக்.